தொண்டை சதை வளர்ச்சி குறைய அதுக்கு என்ன பண்ணணும்னா, வில்வ இலை சாறு எடுத்துக்கலாம், இல்லை வில்வ அரைச்சிக்கலாம். துளசி இலை அதையும் சாறு எடுத்துக்கலாம், நான் அரைச்சிக்கலாம். நல்லெண்ணெயில் கலந்து நல்லா காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் இதை வாயில் வந்து டெய்லி காலைல காலைல வாயில் ஃபுல்லாக படுற மாதிரி ஊற்றிட்டு நல்லா கொப்பளிச்சிடணும். அது கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருக்கணும். தொண்டைக்குள்ள வந்து வாய் முழுவதும் ஒதுக்கி வச்சுருக்கணும். ஒதுக்கி வச்சுட்டு திரும்பி இருந்து துப்பிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது அந்த சதை வளர்ச்சி வந்து கட்டுப்படும். அதே மாதிரி உப்பு, சுடுதண்ணில் உப்பு போட்டு அதையும் வந்து தொண்டை அந்த தொண்டையில வந்து அந்த எங் எந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடத்துல படுற மாதிரி நல்லா கொப்பளிச்சுட்டு துப்பலாம். உப்புக்கும் நல்லா வந்து கண்ட்ரோல் ஆகும் தொண்டையில் சதை வளர்ச்சி. இது வந்து இல்லை ஐஸ் சாப்பிட்டாலோ சின்ன வயசில் வந்து சத்து குறைவு இருந்தாலும் இந்த மாதிரி நிறைய பேர் வரும். எனக்கெல்லாம் வந்திருக்கு, சின்ன வயசு வந்திருக்கு. ரொம்ப ஒல்லியாக இருப்பேனா அந்த டைம் வந்து டாக்டர் சொல்கிறது உப்பு போட்டு கொப்பளிங்க அப்படிம்பாங்க. தொண்டை பகுதியில் இன்ஃபெக்ஷன் வந்தாலுமே நமக்கு வந்து இந்த மாதிரி ஐஸு, ஐஸ்கிரீம், ஃப்ரிட்ஜில் உள்ள பொருட்கள் சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த தொண்டை பகுதியில் வந்து டான்சில்ஸ் ப்ராப்ளம் வந்து வரும். அந்த டான்ஸுங்கிறது அந்த அந்த சதை வந்து வீங்கிட்டு நமக்கு வந்து நெறி கட்டின மாதிரி இருக்கும். தொண்டை பகுதி வந்து அப்படி நெருக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும், எச்சு முழுங்க முடியாது, அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி டைம் வந்து உப்பு போட்டு கொப்பளிக்கலாம். எனக்கு சின்ன வயசில் வந்து நான் வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பேன் ஸ்கூல் போகிற டைம்லாம். அப்போ வந்து அடிக்கடி காய்ச்சல் வரும். ஆனால் வந்து தேவையில்லாத பொருட்கள் நிறைய சாப்பிடுவேன். இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, மாங்காய், ஐஸ் சம்மந்தப்பட்ட பொருட்கள், அதே மாதிரி தலையை குளிச்சுட்டு காய வைக்க கிடையாது. இந்த மாதிரிலாம் ப்ரா நம்ம செய்யும்போது இந்த டான்சில்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து அந்த வந்து அந்த சதை வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி வலிச்சுக்கிட்டு நமக்கு வந்து காய்ச்சல், குது குதுன்னு காய்ச்சல் வரும். எனக்கு அந்த மாதிரி தான் வரும். நான் பாதியிலே ஸ்கூல்லேருந்து வந்துடுவேன், முக்கால்வாசி வந்துடுவேன். அப்படி எங்கள் அப்பா கூட திட்டுவாங்க, தலையை குளிச்சுட்டு தலையை காய வைக்காமல் போனால் திட்டுவாங்க. அந்த மாதிரி ஐஸ் நம்ம பழைய அந்த மாதிரி ரொம்ப வந்து புளிப்பு ஐட்டங்கள் சாப்பிடணும்னு எங்கள் அப்பா திட்டுவாங்க. அப்போ டாக்டர்கிட்ட போய் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, உடம்பு வந்து சதை பிடிக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த டான்சில்ஸ் ப்ராப்ளம் வந்து வராது அப்படின்னாங்க. அதே மாதிரி தான் எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு வந்து வெயிட் போட்டோன்னே ஏஜ் கூட கூட அந்த அந்த ப்ராப்ளமே கிடையாது. அதே மாதிரி கொஞ்சம் விவரம் தெரிஞ்சோன்னா ரெண்டு டைம் பல் தேய்க்கிறது, அந்த அடிக்கடி வந்து லேசாக வந்து இன்ஃபெக்ஷன் மாதிரி தொண்டை சளி பிடிக்கும்போது தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி இருக்கும்போது உப்பு போட்டு கொப்பளிக்கிறது, இந்த மாதிரிலாம் செய்யும்போது அந்த ப்ராப்ளம் வந்து சுத்தமாக இப்போ கிடையவே கிடையாது. உடம்பு வந்து சத்துள்ள பொருள் நம்ம சாப்பிட்டாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு வந்து கிடைக்கும் போதே நமக்கு வந்து எல்லா நோயும் நம்மளை விட்டு தானாகவே விலகிடும்.